தமிழகத்தில் நிகழும் மின்தடை மற்றும் பராமரிப்பு பணிகள் குறித்து தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பின் தலைவர் சுப்பிரமணியனுடன் நமது செய்தியாளர் அன்சர் அலி நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய மின் வெட்டுக்கள், பராமரிப்புகள், தமிழகத்தின் மின் தேவை உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை தமிழ்நாடு மின் ஊழியர்கள் மத்திய அமைப்பினுடைய தலைவர் சுப்பிரமணியன் நம்முடன் இருக்கிறார். அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இது குறித்து அவர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களையும் கேட்கலாம். சார், கோடை காலத்தில் மின்வெட்டு ஏற்படுவது மற்றும் இந்த பராமரிப்பு பணிகள்னு சொல்லி ஒரு மணி நேரம், அரை மணி நேரம் இந்த மின் தடைகள் ஏற்படுவதற்கு என்ன காரணம்?
முதன் முதலாக தமிழகம் வந்து மின்மிகை மாநிலம் அல்ல, மின் பற்றாக்குறை மாநிலம் என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஏனென்றால் அரசினுடைய க புள்ளி விவரங்களின் அடிப்படையில் இப்போது இருக்கின்ற ரெண்டு கோடியே எண்பது லட்சம் மின் நுகர்வோர்களை எதிர்கொள்ள பதினையாயிரம் மெகா பதினையாயிரம் அல்லது பதினையாயிரத்தி ஐநூறு மெகாவாட்டு தேவை என்று அரசு புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. ஆனால் அதற்குரிய உற்பத்தி என்பது இன்றைக்கு இல்லை. இன்றைக்கு நீரையோ காற்றையோ அது தற்காலிகமாக கிடைக்கின்ற ஆதாரம், அதன் மூலமாக உற்பத்தி செய்கின்ற ஆதாரத்தை ஒரு நிரந்தர தீர்வாக கொள்ள முடியாது. அப்போ மத்திய அரசும் மாநில அரசினுடைய அனல் மின் நிலையங்கள் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு பதினோராயிரம் மெகாவாட்டு மின்சாரத்தை உற்பத்தி செய்கின்றார்கள். அதுதான் இன்றைக்கு கிடைக்கின்றது. ஒரு பதினோராயிரம் மெகாவாட்டு மின்சாரம் மாநில அரசின் மூலமாகவும் மத்திய தொகுப்பிலிருந்தும் கிடைக்கின்றது. அது தவிர்த்து மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தோ எண்பத்தொன்பது மெகாவாட் தனியார் உற்பத்தியாளர்களிடமிருந்து அந்த மின்சாரத்தை பெறுகின்றார்கள். இப்படித்தான் நிலைமையை சமாளிக்க வேண்டிய நிர்பந்தம் என்பது இருக்கின்றது. ஆகையால் தமிழகம் மின்மிகை மாநிலம் இல்லை என்பதை நாங்கள் பதிவு செய்ய விரும்புகின்றோம். இன்றைக்கு தமிழகத்தில் உயர்ந்து வருகின்ற தேவைக்கு ஏற்ப மின்சார உற்பத்தி என்பது திட்டமிடப்படவில்லை. ஒன்று, திட்டமிடப்படவில்லை. இரண்டாவது, கிடைக்கின்ற மின்சாரத்தை கூட வெளிப்படைத்தன்மையாக எல்லோருக்கும் சமச்சீராக பகிர்ந்தளிக்கக்கூடிய கொள்கை என்பது அரசுக்கும் இல்லை, மின்சார வாரியத்திற்கும் இல்லை. அப்படி இருக்கின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு கோடை காலத்தில் கோடை காலத்தில் வழக்கமாகவே மின் தேவை என்பது அதிகமாகும். அப்படி மின் தேவை அதிகமாகின்ற போது இன்றைக்கு சென்னை மாநகரத்தில் ஓராண்டுகளுக்கு முன்பு ரெண்டாயிரம் மெகாவாட்டு மின்சார தேவை என்பது இருந்தது. இன்றைக்கு அது மூவாயிரம் மெகாவாட்டாக உயர்ந்திருக்கின்றது என்று அரசு புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. அப்படி தமிழகம் முழுவதும் பதினையாயிரத்தி ஐநூறை விட அதிகம் கூட இன்றைக்கு மின் தேவை என்பது ஏற்பட்டிருக்கின்றது. அந்த மின் தேவைக்கு ஏற்ப மின் உற்பத்தி இல்லாத காரணத்தினால் இன்றைக்கு மின்சார பற்றாக்குறை அறிவிக்கப்படாத மின்வெட்டு என்பது இருக்கின்றது.